ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சத்துக்கள் நிறைந்த நெல்லிக்காயை வச்சு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நெல்லிக்காயை பூரா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. விதையை நீக்கிட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பக்கம் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கால் ஸ்பூன் சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாங்க. கொஞ்சம் இந்த டிஷ்ஷுக்கு கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நெல்லிக்காயில் வைட்டமின்-C சத்து நிறையா இருக்குங்க. அதனால் நம்ம டெய்லியுமே ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அந்த நெல்லிக்காயை நம்ம அப்படியே பச்சையாக சாப்பிட்றதுக்கு ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கும் சிலருக்கு விருப்பம் இருக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம இது போல் நம்ம வெரைட்டி ரைஸாக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சாதத்தை இதோடு சேர்த்து கிளறிடலாம். இப்போ நான் சாதம் நல்லா ஆற வச்சுருக்கேங்க. ஆற வச்ச சாதத்தில் நம்ம இந்த கலவையை சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இந்த டிஷ் செய்கிறதுக்கு மேக்ஸிமம் பத்து நிமிஷம்தான் ஆகும். அதுக்குள்ளே ஒரு ஹெல்த்தியான ரெசிபிஸ் அட்டகாசமாக தயார் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நெல்லிக்காய் சாதம் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.